வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க இன்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவருடைய தலைமையில் நடைபெற்று வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் அவல நிலைகளை துண்டு பிரசுரமாக அச்சடிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து அதில் உள்ள விவரங்களை தெள்ள தெளிவாக எடுத்து பொதுமக்களுக்கு சொல்லி ஆற்காடு மற்றும் வாலாஜா பகுதிகளில் பேருந்து மற்றும் கடைகள் போன்ற பகுதிகளுக்கு சென்று அந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்ற காலங்களில் நாம் எடப்பாடியாரை முதல்வராக அமர வைக்க வேண்டும் என்று விளக்கமாக எடுத்து பேசினார். அவருடன் ஆற்காடு நகர செயலாளர் ஜிம் சங்கர் அவர்கள், வாலாஜா நகர செயலாளர் WG மோகன் அவர்கள் மற்றும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் VKR Srinivasan அவர்கள், ராதிகா அவர்கள், சாரதி என்ற ஜெயச்சந்திரன், MC பூங்காவனம் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பிற அணி பொறுப்பாளர்கள், மாவட்டங்கள், ஒன்றியம் போன்ற பகுதிகளில் உள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் பொதுமக்கள்.